ஸ்ரீ குருபியோ நமஹ. பித்ருக்காரியம் தேவகாரியம். இப்போது தேவகாரியம் தேவ பூஜை தான் எடுத்துங்களேன். ஏதோ ஒரு ரெண்டு பொருட்கள் இல்லை, பூஜையை தொடரலாம், பூஜையை பூர்த்தி செய்யலாம், சுவாமி கோச்சிக்க மாட்டார். அதுக்கு இடம் இருக்குது, அது ஏற்புடையதுதான். ஆனால் பித்ருக்காரியம் அப்படி அல்ல நண்பர்களே. என்ன விதியோ என்ன சாமகிரி தேவையோ அது அவசியம் இருந்து தான் ஆகணும். உதாரணத்துக்கு தர்ப்பணம் எடுத்துப்போமே, அமாவாசை தர்ப்பணம். அமாவாசை தர்ப்பணம் அப்படின்னு நமக்கு முதல்ல ஞாபகம் வருது தர்ப்பை. தர்ப்பை இல்லாமல் தர்ப்பணத்தை நம்மளால் கற்பனையே பண்ண முடியாது நண்பர்களே. பவித்திரமாக இருக்கட்டும், கூச்சமாக இருக்கட்டும், தர்மஸ்தம்பமாக இருக்கட்டும், ஆசனமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நமக்கு இந்த பவித்திரம் தான் சகாயம் பண்ணுறது தர்ப்பணத்தில். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன? எள்ளு. மூணாவது ஒன்று இருக்கே, என்னது அது? ஜலம். அதாவது தர்ப்பணத்தில் ஜலம், தர்பை, எள்ளு இந்த மூன்றும் பிரதான பங்கு வகிக்கின்றது. அஃப்கோர்ஸ் பிரயோகம் இருக்குது, வேத மந்திரங்கள் இருக்குது, தர்ப்பணத்துக்கு உண்டான பிரயோகம். இந்த எள்ளும் ஜலமும் தர்பையும் இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது, அது இருந்தே ஆகணும் தர்ப்பணத்தில். ஆபத்கால தர்மங்கிறது வேற, அதை விட்டுருங்க, அப்புறம் பார்த்துப்போம். தேவதாபிய பித்ருபிச்ச மகாயோகிபிய ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹ. பித்ருதேவோ பவ. நாராயண.